ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சுண்டைக்காய் வச்சு நம்ம ஒரு சூப்பரான டேஸ்டியான gravy recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது போக இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக அருமையாக இருக்கும். இதை எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி கசப்பு இல்லாமல் வைக்கிறது, எல்லா டிப்ஸும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இது மாதிரியான ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு முதல்ல இன்றைக்கி நான் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்த பச்சை சுண்டக்காய் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நம்மளுக்கு கிரேப்ஸ் மாதிரி இருக்கும் கொத்து கொத்தா. அதை வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பிச்சு எடுத்து நல்லா தண்ணியில் ஒரு தடவை ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி இஞ்சி தட்டுறதுக்கெல்லாம் ஒரு கல் வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் எத்தனை சுண்டக்காய் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு 10 சுண்டக்காய் அளவு எடுத்திருக்கேன். ஸோ அதை வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி அந்த கல்லை இடிக்கல்லை வச்சு இந்த மாதிரி லைட்டாக தட்டணும் அப்படின்னா டப்பு டப்புன்னு அது வந்து ரெண்டு ரெண்டாக வெடிச்சிடும். அதாவது ரெண்டாக மீன்ஸ் வெடிக்க மட்டும்தான் செய்யும், நம்மளுக்கு வந்து ரெண்டாக வந்து ஓப்பன் ஆகக்கூடாது. இந்த மாதிரி நம்ம இருக்க மாதிரி எடுத்து நம்ம வந்து இதை தண்ணியில் போட்டு வச்சிடணும், இல்லைன்னா கருத்து போயிடும் சுண்டக்காய். ஸோ அதனால் நார்மல் வாட்டரில் இந்த மாதிரி போட்டு வச்சுடுங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து கசப்பு வந்து உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம லைட்டாக தட்டினோடனே அந்த டப்புன்னு வெடிக்குது இல்லையா, ஸோ அதுக்குள்ளே வந்து விதைகள் இருக்கும், கத்தரி விதை மாதிரிக்கே கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும், கத்திரிக்காயிலலாம் இருக்கும்ல விதை, நான் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ அது மாதிரி இருக்கிறத நல்லா அமுக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா கசப்பு எதுவுமே இருக்காது. ஸோ அந்த காய் மட்டும் கறி மாதிரி இருக்குமே தவிர கசப்பு இருக்காது. பட் என்ன அப்படின்னா இதை இப்படியே செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து முழுசாக கிடைக்கும். ஸோ அதனால் நான் வந்து விதைகள் எதையுமே அமுக்கி எடுக்கலை, நான் வந்து அப்படியே தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு கசப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. பட் இது வந்து நம்ம அந்த விதைகளோடு சாப்பிடும்போது தான் நம்மளுக்கு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ இப்போ அந்த சுண்டைக்காய் வந்து தண்ணியிலே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். தண்ணியை விட்டு எடுத்தோம் அப்படின்னா கருத்துடும். இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். ஸோ பேன் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தாளிப்புக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதுமே அது கூட 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஸோ பூண்டு லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறம் அதில் 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை முழுசு முழுசாகவே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்து வதங்கி வந்துடுச்சு. ஸோ இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஸோ தேங்காயுமே எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் பழுத்த தக்காளியாக 3 தக்காளி நான் வந்து இது கூட சேர்த்துருக்கேன். ஸோ தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும் அப்படின்னா தக்காளி வந்து இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அது கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கூட்டி குறைச்சி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். இந்த மசாலா எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அப்படியே வந்து நீங்கள் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஸோ நல்லா 2 நிமிஷத்துக்கு வதக்கிட்டோம் அப்படின்னா இந்த மசாலாவோட வாசனை வந்து ஜம்முன்னு இருக்கும், வீடே மணக்கும். பக்கத்தில் இருக்கவங்களே கேட்பாங்க என்ன குழம்பு இன்னைக்கு உங்கள் வீட்டில் அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நான் செஞ்சு காட்டக்கூடிய இந்த சுண்டக்காய் கிரேவி மாதிரியே சுண்டைக்காய்க்கு பதிலாக நம்ம வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரி வச்சு செஞ்சோம் அப்படின்னாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சுண்டைக்காய் மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, உங்கள்கிட்ட வந்து கத்திரிக்காய் தான் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது அப்படின்னாலும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம சுண்டக்காய் கிரேவிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஸோ தாளிப்புக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சமாக, அதாவது 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு எண்ணெயிலே பொரிய விட்டுடலாம். இப்போ பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூடவே 20லேருந்து 25 வெள்ளை பூண்டை வந்து நம்ம முழுசாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஸோ இந்த அளவுக்கு பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தண்ணிக்குள்ளே போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ அந்த தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு சுண்டைக்காயை வந்து நம்ம இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஸோ ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வந்துடும் சுண்டைக்காய். ஸோ இந்த டைமில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வந்து நம்ம செய்யக்கூடிய சுண்டைக்காய் கிரேவிக்கு நல்ல ஒரு கலரை கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கிரேவி வந்து ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அது ஒரு நிமிஷத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இப்போவே தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து மசாலா எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே லைட்டாக சூடு ஏறிடுச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் இடையில ஒரு தடவை 2 தடவை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை இது கூட சேர்த்துட்டு கிரேவிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
ஸோ அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு, சாரி. 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்து சுண்டைக்காய் எல்லாமே நல்லா மிதக்க ஆரம்பிச்சிடும். நல்லா எப்படி இருக்க பாருங்கள், தக தகன்னு. ஸோ இதை அப்படியே சுட சுட சாதத்தில் எடுத்து போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபைனலாக ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு துண்டளவுக்கு வெல்லத்தை இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அது வந்து சூட்டிலே வந்து நல்லா கரைஞ்சிடும். இது வந்து இந்த கிரேவிக்கு இன்னுமே டேஸ்ட்டை கொடுக்கும்.
இதுக்கு சைடிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவிச்ச முட்டை அல்லது அப்பளம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டக்கராக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.